Yes! This is what victory feels like. Yeah! And this was no ordinary victory. This was a fork in the road of human civilization. Okay. You know, there are elections that come and go. Some elections are important, some are not. But this one <laughs> really mattered. And I just want to say thank you for making it happen. Thank you. My heart goes out to you. It is thanks to you.
வணக்கம் மக்களே. அமெரிக்காவுடைய 47வது அதிபராக ட்ரம்ப் தன்னுடைய இரண்டாவது அத்தியாயத்தை, அதாவது ட்ரம்ப் 2.0 அப்படிங்கிற இரண்டாவது அத்தியாயத்தை அவர் வந்து தொடங்கியிருக்காரு. பதவியேற்ற முதல் நாளே கிட்டத்தட்ட 80 எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ், 80 அதிரடி உத்தரவுகளை வந்து அவர் பிறப்பிச்சிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கு. அவருடைய அதிரடி உத்தரவுகளை பார்த்து அமெரிக்க அரசு அலுவலர்கள் அரண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். முதல் உத்தரவே, முதல் கையெழுத்தே பார்த்தீங்கன்னா ஃபெடரல் எம்ப்ளாயீஸ் யாருமே வந்து வீட்டில இருந்து வேலை செய்யக்கூடாது, அதாவது இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனே கிடையாது. எல்லாரும் கண்டிப்பாக அரசு அலுவலகங்களுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு முதல் உத்தரவு போட்டிருக்காரு. உண்மையிலே இது வந்து ஒரு சீர்திருத்த நடவடிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த மாதிரியான உத்தரவுகள் அரசு துறைகளில் கொண்டு வரப்படணும். அதை நம்ம சேனலில் எப்பவுமே நம்ம வந்து வரவேற்போம். ஸோ ட்ரம்ப்புடைய முதல் அடியே நெத்தி அடியாக விழுந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20% வரியை வந்து கனடா நாட்டுடைய பொருட்களுக்கு, அதாவது கனடா நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு 20% அதிரடியாக வரி விதிப்பை வச்சிருக்காரு. நம்ம திராவிட அரசியல்ல அதிமுக அரசுல ஒரு திட்டத்துக்கு ஒரு பேர் வைக்கிறாங்கன்னா அதை அடுத்து வரக்கூடிய திமுக அரசு அந்த திட்டத்துடைய பேரை மாற்றும். திமுக அரசு வச்ச திட்டத்துடைய பேரை அதிமுக அரசு மாற்றும். அதாவது இந்த ஸ்டிக்கர்களை மாற்றி மாற்றி ஒட்டுவதில் வந்து நம்ம திராவிட அரசுகள் கைதேர்ந்த அரசுகள். ஸோ இந்த காத்து அமெரிக்காவில் அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே காத்து அங்கேயும் அடிச்சிருக்கு. அங்க ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த ஜோ பைடன் ஆட்சி, பராக் ஒபாமா ஆட்சியில அவர்கள் வைத்த பெயர்களை எல்லாம் இவர் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அதிரடியா உத்தரவை போட்டிருக்காரு. மேலும் இந்த பதவியேற்பு விழால துணை அதிபராக பதவியேற்ற JD vans அவருடைய குழந்தைகள் அந்த பதவியேற்பு விழால அந்த கலை நிகழ்ச்சியின் போது பண்ண சேட்டைகள் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கு. அதையெல்லாம் பல்வேறு கமெண்ட்டுகள் வந்திருக்கு. அதாவது அந்த நிகழ்ச்சியோடைய சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனே, அதாவது ட்ரம்ப் அப்படிங்கிற அந்த சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனே அந்த இரண்டு குழந்தைகளுமே மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இந்த இரண்டு குழந்தைகளுடைய செயல்பாடுகள் வந்து வலைதளங்களில் விமர்சிக்கப்பட்டிருக்கு. மேலும் ட்ரம்ப் அமைத்த அந்த சீரமைப்பு குழுவின் தலைவராக இருக்கக்கூடிய Elon Musk அவருக்கு உதவியாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசாமியும் அதில் இணைக்கப்பட்டிருந்தார். அவரும் அதோட இணைந்து பணியில் இருந்தார். அவர் தற்போது என்னன்னா, அதிரடியாக ட்ரம்ப் பதவியேற்ற உடனேயே நான் இந்த பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறேன், என்னை ராஜினாமா செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து அவர் சொல்லிட்டு அந்த பதவியிலிருந்து விலகியிருக்கார். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்கு. ஏன்னா இந்த துறையில பல்வேறு சீர்திருத்தங்களை அமெரிக்கா செய்யணும் அப்படின்னு இருந்தது. ட்ரம்ப் எடுத்த அதிரடி நடவடிக்கைகள் என்ன, ட்ரம்ப்புடைய இரண்டாவது அத்தியாயம் ட்ரம்ப் 2.0 உலக அளவில் என்ன மாற்றங்களை கொண்டு வரும், பொருளாதாரத்தில் என்ன விதமான மாற்றங்களை கொண்டு வரும், H1B விசாவை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய தொழில்நுட்ப பணியாளர்கள், IT தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு எந்த மாதிரி அவர்களுடைய வேலை வாய்ப்புகளை பாதிக்கும், மிகப்பெரிய அளவில் எழுச்சியை ஏற்படுத்துமா, மற்ற நாடுகளுக்கு வீழ்ச்சியை ஏற்படுத்துமா, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ட்ரம்ப் 2.0 அமெரிக்காவுடைய 47வது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் வந்து பதவி வச்சிருக்கார். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், அவர்கிட்ட இல்லாத பணமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவர் பதவி ஏற்றதுக்கப்புறம் பிட்காயினுடைய மதிப்பு பல மடங்கு அதிகரிச்சிருக்கு, உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் அந்த பிட்காயின் அப்படிங்கிற அந்த விர்ச்சுவல் காயினுக்கு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவை அளித்தவர் தான் இந்த ட்ரம்ப். இந்த ட்ரம்ப் பதவியேற்ற உடனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் வந்து கையெழுத்து போட்டிருக்கார். அந்த ஆர்டர்ஸை நிறைவேற்றுவதில் நான் கவனம் செலுத்த போகிறேன் அடுத்த 100 நாட்களுக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். அதாவது ஆர்டரை கையெழுத்து போட்டால் மட்டும் போதில் அதை நிறைவேற்றணும், நடைமுறைப்படுத்தணும், அதையும் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அப்படி ட்ரம்ப் என்னென்ன ஆர்டர்ஸ் போட்டார்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆர்டர்களை அவர் வந்து போட்டிருக்கார். முதல்ல அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பைடன் அரசு, ஜோ பைடனுடைய அரசு சமீபத்தில் போட்ட அந்த பல்வேறு உத்தரவுகளை நீர்த்து செய்யக்கூடிய அளவுக்கு, அதாவது அதை வந்து செயலிழக்க செய்யக்கூடிய அளவுக்கு அந்த உத்தரவுகளை வந்து ஒரு பலவீனமான உத்தரவுகளாக மாற்றக்கூடிய அளவுக்கு சில பல உத்தரவுகளை வந்து படைச்சிருக்கார். மேலும் அவருடைய ஃபர்ஸ்ட் ஆர்டரே என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது உத்தரவு என்ன உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mandating all federal employees to return to the office full time. அதாவது எல்லா அரசு அதிகாரிகளும், ஃபெடரல் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வந்து ஆஃபீஸில் வந்து தான் அலுவலகத்தில் வந்து தான் பணியாற்றணும், முழு நேர எம்ப்ளாயிகளாக பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இது வந்து ஒரு சீர்திருத்த நடவடிக்கை. அதாவது இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த ஆன் டியூட்டி அவங்களுக்குலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அரசு அலுவலர்கள் நீங்கள் ஆஃபீஸில் வந்து பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு முதல் உத்தரவை கொடுத்துருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் ஒரு 80 ஆர்டர்களை, எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸை வந்து சைன் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. முதல் நாளிலேயே ஒரு நாட்டினுடைய அதிபர் 80 உத்தரவுகளை பிறப்பிக்கிறார் என்றால் அது ஒரு மிகப்பெரிய விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யுஎஸ்ஏ வந்து இந்த பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட்ல இருந்து 2015ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட அந்த கிளைமேட் அக்ரிமெண்ட்லேருந்து வெளியே வர்றோம் அப்படிங்கிறதையும் வந்து ட்ரம்ப் அறிவிச்சிருக்கார். மேலும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து நாங்கள் வந்து வெளியே வர்றோம், அதில் இந்த அமைப்பிலிருந்து நாங்கள் பின்வாங்குறோம், அதில் இடம்பெற போவதில்லை அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த WHO, world health organisation மற்றும் ஐநா போன்ற அமைப்புகள்லாம் என்னை பொறுத்தவரை என்னென்னா, ஒரு செயல்படாத அமைப்புகள்லாம் தான் நான் பார்க்குறேன். ஏனென்றால் இந்த ஐநா பார்த்தீங்கன்னா காசாவில் நடந்த போரை ஏதாவது தடுக்க முடிஞ்சுதா? போட்டு இஸ்ரேலு தாக்கிக்கிட்டே இருக்கான். காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனிய மக்கள் கிட்டத்தட்ட 46,000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட 36,000 பேர் குழந்தைகள். அதான் வந்து வேதனைக்குரிய விஷயம். அந்த 46,000க்கும் மேற்பட்டவரை வந்து இஸ்ரேல் அரசு கொன்று குவிக்கி, ஆனால் ஐநா பாதுகாப்பு கவுன்சில்னு சொல்கிறாங்க, மிகப்பெரிய சக்தி படைத்த அமைப்புன்னு சொல்கிறாங்க. ஏதாவது அவர்களால் அந்த போரை நிப்பாட்ட முடியுதா? அப்போ வந்து ஒரு கையாலாகாத அமைப்பு தானே. ஸோ அதே போல தான் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த WHO, world health organisation போன்றவற்றிலிருந்து வெளியே வந்திருக்கார். அவர் சொன்ன கருத்து என்னன்னா, பேண்டமிக்கை, அதாவது 2019 ஏற்பட்ட இந்த கொரோனா பேண்டமிக்கை உலக சுகாதார நிறுவனம் கையாள தவறிவிட்டது. சரியான அந்த அறிவிப்புகளை, முன்னேற்பாடுகளை அவங்க செய்யலை. அதை பற்றியான அந்த ஃபாலோஅப்ஸில் எச்சரிக்கைகளை சரியான நேரத்தில் உலக நாடுகளுக்கு அந்த எச்சரிக்கைகளை கொடுக்க அந்த WHO நிறுவனம் தவறிவிட்டது அப்படிங்கிறதை அவர் பதிவு பண்ணுறாரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது உண்மைதான். ட்ரம்ப் சொல்வது உண்மைதான், 100க்கு 100% உண்மை. ஸோ அதனால் நாங்கள் ஒரு செயல்படாத ஒரு அமைப்பில் உட்காந்துட்டு, மெம்பராக உட்காந்துட்டு, அதுக்கு ஃபண்டை கொடுத்துக்கிட்டு, இங்கேருந்து அங்கே போகிறவனுக்கு ஃப்ளைட்டு டிக்கெட் கொடுத்துக்கிட்டு, அங்கேருந்து இங்கே வரவனுக்கு ஃப்ளைட் டிக்கெட் கொடுத்துக்கிட்டு, எதுக்கு தெண்டை செலவு, இழுத்து மூடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் இல்லைப்பா என்ன விட்டுருங்கப்பான்னு அவர் கிளம்பி போயிட்டார். இதே நிலைமை எனக்கு தெரிஞ்சு ஐநாவே எடுக்கணும். இந்த WHO, ஐநா, உலக மனித உரிமைகள் அமைப்பு, இதெல்லாம் என்ன யூஸ்? 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு தெரியல. ஏன்னா போரை நிப்பாட்ட முடியல. அப்பாவி மக்கள் செத்து செத்து பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. காசால இருக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் சாப்பாட்டுக்கு கையேந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கண்ணில் நம்மளே அறியாமலே கண்ணீர் வருது. ஸோ இந்த நிறுவனங்கள் பல மாடி கட்டடங்கள், ஐநாவை பார்த்தீங்கன்னா கட்டடத்தை பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் ஒரு போரை நிறுத்த வக்கு இல்லை. ஸோ ஒரு வக்கச்ச நிறுவனத்துக்கு நமக்கு எதுக்கு இருப்போம் ஆதரவு? அதற்குண்டான செலவுகளை எல்லாம் குறைக்கலாம் உலக நாடுகள். ஸோ அதை வந்து வேறு திட்டங்களில் உங்கள் நாட்டு வளர்ச்சி பணிகளில் நீங்கள் செலவு செய்யுங்க. இந்த மாதிரி கையாலாகாத அமைப்புகளுக்கெல்லாம் வந்து நிதி கொடுப்பதை வந்து நிறுத்தணும். ஸோ ட்ரம்ப்புடைய இந்த உலக சுகாதார அமைப்பிலிருந்து அவர்கள் வெளியேறினதை வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். மேலும் அடுத்து ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, அந்த அவருடைய தேர்தல் பிரச்சார வாக்குறுதியாக அந்த ஜனவரி 6 ரயட்டர்ஸ், அதாவது அந்த கேபிட்டல் ஹில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேபிட்டல் ஹில்ல ட்ரம்ப்புக்கு ஆதரவாக ஜனவரி 6ஆம் தேதி உள்நுழைந்து பிரச்சாரங்கள் செய்து அங்கு வன்முறையில் ஈடுபட்ட, அங்கு அவருக்கு ஆதரவாக செயல்பட்ட, சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டவர்கள் மீது போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் வந்து கேன்சல் செய்கிறேன், தள்ளுபடி செய்கிறேன், அதற்குண்டான உத்தரவுகளை வந்து நான் பிறப்பிக்கிறேன் அப்படிங்கிறத அதையும் வந்து ஒரு உத்தரவை வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை போட்டிருக்காரு. மேலும் இந்தியர்களுக்கு மிகவும் ஒரு சம்மட்டி அடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு உத்தரவை வந்து நான் போட்டிருக்காரு. இது ஒரு முக்கியமான உத்தரவாக நான் பார்க்கிறேன். அதாவது பொதுவாக இந்தியாவில் வேலை பார்க்கக்கூடிய, அதுவும் இந்த ஐடி செக்டாரில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள், இளைஞர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இங்கேருந்து ஆன்சைட்டில் போகிறது வேலைக்கு, அங்கே வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணுறது நம்ம இந்திய பெண்களையோ இல்லை அங்கே யாரையோ கல்யாணம் பண்ணிவிட்டு அங்கே போய் செட்டில் ஆகிறது. செட்டில் ஆனதுக்கப்புறம் அங்கே குழந்தைய பெற்றுட்டு அந்த குழந்தை இங்கே தான் பிறந்தது, ஸோ இந்த குழந்தைக்கு யூஎஸ் சிட்டிசன், அதாவது அமெரிக்க குடியுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி கிரீன் கார்டு கேட்டு விண்ணப்பிக்கிறார். ஸோ இதற்கு முன்பு அங்கு ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு கிரீன் கார்டு கொடுக்கப்பட்டு வந்திருந்தது. ஆனால் தற்போது ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு அதிபயங்கரமான வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது அமெரிக்காவில் இனிமேல் பை பர்த் சிட்டிசன்ஷிப் கிடையாது. அதாவது இங்கு வேறு நாட்டவர் இங்கு வந்து கல்யாணம் செய்து அதன் மூலம் பிறக்கும் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை இனி வழங்கப்பட மாட்டாது. அமெரிக்காவில் உங்கள் குழந்தைகள் குடியுரிமை பெற வேண்டும் என்றால் பெற்றோர்களில் இருவரில் ஒருவர் கண்டிப்பாக அமெரிக்க நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும், அமெரிக்க குடிமகனாக இருக்கணும், அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தவராக இருக்க வேண்டும், ஒரு அமெரிக்கனுக்கு பிறந்து வளர்ந்தவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மிக ஆணித்தரமாக குறிப்பிட்டு சொல்கிறார். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியர்கள்லாம், அதுவும் குறிப்பாக ஐடி ஜாபில் இருக்கவங்கெல்லாம் இங்கேருந்து நல்லா படிச்சுட்டு, இந்தியாவில் படிச்சுட்டு, இந்தியாவில் இருக்க ஸ்காலர்ஷிப்பெல்லாம் வாங்கி படிச்சுட்டு, 1000 10,000 எல்லாம் லோனெல்லாம் வாங்கி படிச்சுட்டு, ஒரு கார்பரேட் கம்பெனியில் வேலை பார்த்து அடுத்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகி அங்கே பிறக்க குழந்தைக்கு அமெரிக்கன் சிட்டிசன் வாங்கிட்டு அங்கேயே இருக்கலாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ட்ரம்ப் வசமாக ஆப் அடிச்சிட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ பை பர்த் சிட்டிசன்ஷிப் கிடையாது. அதற்கு அவர் பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது சொன்ன வார்த்தை என்னை பொறுத்தவரை அது ஒரு மிகவும் முகம் சுளிக்கக்கூடிய வார்த்தை. அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்கார். அந்த வார்த்தை என்னங்கிறத உங்களுக்கு படித்து காட்டுறேன். The federal government will not recognize automatic birthright citizenship for children of illegal aliens. ஏலியன்கிற வார்த்தையை நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்தியர்கள் என்ன யூஸ் பண்ணுவோம், ஒரு விண்வெளியிலிருந்து வர்றோம்னா இல்லை பிற நாட்டவர்கள் ஏலியன்ஸ். அதை நம்ம ஜென்ரலாக பேசணும்னா ஃபாரினர்ஸ், அதர் கண்ட்ரிஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு வெளிநாட்டவரை குறிக்கும்னா ஃபாரினர்ஸ்ன்னு சொல்லுவோம், இல்லை அது peoples belong to other countries அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ட்ரம்ப் உபயோகப்படுத்திய வார்த்தை for children of illegal aliens born in the United States soil. திரும்பவும் நான் சொல்கிறேன், the federal government will not recognize automatic birthright citizenship for children of illegal aliens born in the United States soil. So இது ஒரு மிக கடுமையான வார்த்தை. அதாவது இந்த வார்த்தையை பிரயோகிக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உலக நாடுகளால் மதிக்கப்படக்கூடிய அமெரிக்க அதிபர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தாருன்னா அவர் எவ்வளவு அதில் வந்து ஆணித்தரமாக இருக்கிறார் தன்னுடைய நிலைப்பாட்டில் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ பை பர்த் சிட்டிசன்ஷிப் இனிமேல் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவரவர் படிச்சுட்டு அவரவர் நாட்டில் வேலை செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. மேலும் ட்ரம்ப் தன்னுடைய இரண்டாவது அந்த தேர்தல் வாக்குறுதியில் அவர் சொன்னது அதே தான். அதாவது வேலை வாய்ப்பில் அமெரிக்கர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், அமெரிக்கர்களில் திறமையற்றவர்கள் இல்லை அப்படிங்கிறத அந்த நிறுவனங்கள், பன்னாட்டு நிறுவனங்களாக இருக்கலாம், இல்லை அமெரிக்காவை சார்ந்த நிறுவனங்களாக இருக்கலாம், அவர்கள் அதை நிரூபித்த பின்புதான் பிற நாட்டவர்களை வந்து வேலைக்கு எடுக்கணும். அதாவது ஸ்கில்டு பீப்புள் இல்லை, எனக்கு அந்த வேலையை செய்யக்கூடிய ஆள் கிடைக்கல அப்படிங்கிறது அந்த நிறுவனம் அரசுக்கு நிரூபிக்கணும் அப்படிங்கிறார். ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம், பார்த்துக்கோங்க. அதாவது இது எதற்காக அவர் சொல்கிறார் அப்படின்னா, நிறைய பன்னாட்டு நிறுவனங்கள், அமெரிக்க நிறுவனங்கள்லாம் குறைந்த சம்பளத்திற்காக பிற நாட்டு மக்களை வந்து அங்கே H1B visa போன்ற இதில் வந்து அங்கே அமர்த்துறாங்க. மிகப்பெரிய அளவில் H1B விசாவை யூஸ் பண்ணுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். ஸோ இந்த மூலமாக மிகப்பெரிய அளவில் அங்கே வேலைவாய்ப்பு வந்து அமெரிக்கர்களுக்கு இழக்கப்படுது. ஸோ இதை தடுக்கும் விதமாகத்தான் இந்த மிகப்பெரிய கண்டிஷனை வந்து ட்ரம்ப் போட்டிருக்கார். டிக்டாக் பேன், அதாவது டிக்டாக்கை குறித்து ஒரு பொடி வச்சு தான் அவர் பேசியிருக்கார் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, டிக்டாக்குடைய பேனை 75 டேஸ் தான் நான் போஸ்ட்பான் பண்ணியிருக்கிறேன். நிரந்தரமாக அதற்கு தடையோ அதற்கு நிரந்தரமாக அது செயல்படணுமோ அப்படின்னு நான் சொல்லலை. 75 டேஸ் தான் அந்த பேனை வந்து நான் தள்ளி வைத்திருக்கேன். அதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, Trump said just gave me the right to sell it or close it. அதாவது இந்த டிக்டாக் அப்படிங்கிற இந்த ஆப் சமூக வலைதளத்தை வந்து அமெரிக்கர்கள் பல கோடி பேர் அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த நிறுவனத்தின் மீது எலான் மஸ்கிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கண் இருக்குது. எலான் மஸ்க்கு எப்படியாவது இந்த டிக்டாக்கை வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய அதுக்கு மேலே ஒரு கண்ணு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரும் வந்து அதை முயற்சிப்பதாக தெரிகிறது. மேலும் இந்த டிக்டாக் நிறுவனமும் எலான் மஸ்கிடம் குறும்போருக்கு விற்பதற்கு விரும்புவதாகத்தான் செய்திகள் வருது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நாளில் இந்த டிக்டாக் வந்து எனக்கு தெரிஞ்சு எலான் மஸ்க் கையில் போயிடும். மேலும் இந்த அமெரிக்க அதிபர் பதவியேற்பு விழால மக்கள் உற்சாகமானாங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம மஸ்கு மாமா செமையாக உற்சாகமானார். மிகப்பெரிய ஒரு டான்ஸை போட்டார். டான்ஸ் போடுறதுல மஸ்கு மாமா மிகப்பெரிய ஆள். மிகப்பெரிய ஒரு டான்ஸை போட்டார். அவர் அந்த வீர வணக்கம்னு சொல்லுவார் இல்லையா, இப்படி ஒரு போஸ் கொடுத்தாரு. அது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நாசி படைகள் கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. ஸோ இதுவுமே வந்து ஒரு சர்ச்சையாக இருக்குது. எலான் மஸ்க் என்ன நாசிகளுடைய பாணியை கடைபிடித்து ஒரு போஸை கொடுக்குறாரு, ஒருவேளை அவர் ஹிட்லருடைய ஆதரவாளரா அப்படின்லாம் வந்து நம்ம நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எலான் மஸ்க் இந்த அளவுக்கு உற்சாகம் அடைவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு ஆதரவையும் மிகப்பெரிய ஒரு நிதி பங்களிக்குமே அந்த கட்சிக்கு, ட்ரம்ப்புடைய கட்சிக்கு கொடுத்தவர் தான் எலான் மஸ்க். மேலும் எலான் மஸ்குடைய அந்த டெஸ்லா நிறுவனம் சமீப காலமாக இந்த சீன மின்சார வாகனங்களால் வந்து மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் ஷேர் இழப்புக்கு உள்ளாச்சு. அவங்களுடைய விற்பனை வந்து மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. மிகப்பெரிய அளவில் அந்த டெஸ்லாவுடைய வாகனங்களில் குவாலிட்டி இஷ்யூஸும் வந்தது. மிகப்பெரிய அளவில் இல்லை, ஆனால் சம் குவாலிட்டி இஷ்யூஸாக இருந்தார். ஆனால் மார்க்கெட் ஷேர் சைனீஸ் வெஹிக்கிளால் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடையுது. ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனீஸ் வெஹிக்கிளுடைய விலை வந்து மிகப்பெரிய அளவில் குறைவு. ஏற்கனவே ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கனடா பொருட்களுக்கு 20% நான் எக்ஸ்ட்ரா வரி விதிப்பேன், சைனா பொருட்களுக்கு 60% நான் வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் இன்னமும் சைனாக்கு அவர் அந்த அறிவிப்பை சொல்லலை. சொல்லியிருந்தாருன்னா மிகப்பெரிய சிக்கல் வரும். பட் இன்னமும் ட்ரம்ப் சொல்லலை. பட் ட்ரம்ப்புடைய இந்த இரண்டாவது அத்தியாயம் 2.0 எலான் மஸ்கை மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடை செய்திருக்கு. ஏன் அப்படின்னா, எலான் மஸ்க் கேட்டதெல்லாம் ட்ரம்ப் செய்வார் அப்படின்னு சொல்லி எலான் மஸ்க் நம்பிக்கிட்டு இருக்காரு. ட்ரம்ப் செய்வாரா அப்படின்னா போக போக தான் தெரியும். ஏன்னா எந்த அரசியல்வாதிகளுமே மிகப்பெரிய அளவில் கார்ப்பரேட் பக்கம் போக மாட்டாங்க. ட்ரம்ப்பே ஒரு கார்ப்பரேட் தான். அவரே பல ஆயிரம் கோடிகளை போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, பல லட்சம் கோடிகளை போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியாதா எலான் மஸ்க் கிட்ட என்னென்ன வித்தையை காட்டுவோம் அப்படின்ட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிழல் அதிபராக செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பல்வேறு அறிவுரைகளை வந்து அவர் தொடர்ச்சியாக ட்ரம்ப்புக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீர்திருத்த நடவடிக்கைகளை செய்வதற்காகவே ட்ரம்ப் வந்து ஒரு குழுவை அறிவித்திருக்கார். அந்த குழு வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அந்த குழுவுடைய பேர் வந்து டாஜ் அட்வைசரிங் குரூப். ஸோ இந்த டாஜ் அட்வைசரிங் குரூப்புடைய தலைவராக இருப்பவர் தான் எலான் மஸ்க். அவருக்கு கீழே தான் வந்து விவேக் ராமசாமி அப்படிங்கிறவர் தான் செயல்பட்டு இருந்தார். அவர் ஒரு இந்திய வம்சாவளி.
அவர் வந்து நேற்று என்ன சொல்லிட்டாருன்னா, அதாவது ட்ரம்ப் பதவியேற்பு முடிந்தவுடன் நான் வந்து இதுலேருந்து விலகிக்கிறேன், அங்கே வந்து எனக்கு சில கருத்து மோதல்கள் இருக்குது அந்த குழுவினருடன், என்னால் அவங்களோட இணக்கமாக செயல்பட முடியல, இருந்தாலும் ட்ரம்ப்புடைய இந்த வெற்றிக்கு வாழ்த்துக்கள், அவருடைய அதிபருக்காக பதவி ஏற்றதற்கு வாழ்த்துக்கள் சொல்லி அவர் வெளியேறிட்டார். ஏன் இந்த குழு வந்து முக்கியமான குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஃபெடரல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ்களை 1/3 குறைக்கணும், அதாவது மூன்றில் ஒரு பகுதியை குறைப்பதற்காகத்தான் இந்த டாஜ் அப்படிங்கிற அந்த குழு வந்து அட்வைசரி குரூப் வந்து அமைக்கப்பட்டது. ஸோ இதில் ஒரு இரண்டாவது இடத்துல இருந்தால் இவர் வெளியேறினது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்பட்டது. மேலும் இந்த ஃபெடரல் சிஸ்டத்தை என்டையர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எலிமினேட்டிங் என்டையர் ஃபெடரல் ஏஜென்சிஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. மேலும் இதில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் எண்ணிக்கை 1/3 கட் பண்ணு, அதற்கு தான் இந்த குரூப் ஆரம்பிச்சிருக்கு. மேலும் எம்ப்ளாயிஸுடைய எஃபிஷியன்சி, அரசு ஊழியர்களுடைய அந்த எஃபிஷியன்சி செயல்திறனை அதிகரிக்கணும், எஃபிஷியன்சி அதிகரிக்காக தான் இந்த குழு ஏற்படுது. பட் இதில் இருந்து விவேக் ராமசாமி வந்து முதல் நாளிலேயே விலகி இருந்து என்னை பொறுத்தவரை வந்து ஒரு மோசமான விஷயமாகத்தான் பார்க்கிறேன். மேலும் ட்ரம்ப்புடைய இந்த முதலாவது உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபெடரல் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே ஆஃபீஸில் தான் வந்து ஒர்க் பண்ணணும்னு சொன்னார் இல்லையா, அதோட இன்னொரு விஷயமும் அவர் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹையரிங், அதாவது வேலைக்கு ஆள் எடுப்பதை வந்து நான் ஃப்ரீஸ் பண்ணுறேன், அதாவது hiring freeze for all government agencies, அரசு நிறுவனங்கள் வேலைக்கு ஆள் எடுப்பது முற்றிலுமாக நிறுத்தப்படுகிறது, தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு உத்தரவை கொடுத்திருக்காரு. உண்மையிலே வந்து இது ஒரு மறுசீரமைப்புக்கான உத்தரவு தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அமெரிக்காவில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு டிபேட்டபிள் விஷயமாக தான் இருக்கும். அதாவது நமக்கு தெரிந்த பாலினம், நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் ஆண் பாலினம், பெண் பாலினம், அது மூன்றாவது பாலினத்தவர், அதாவது திருநங்கைகள், திருநம்பிகள். ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நான் ரெண்டே பாலினத்தை தான் வந்து அங்கீகரிக்க போறேன் ஜெண்டரில், மேல் ஃபீமேல், இந்த தேர்ட் அதாவது கே, அந்த ஃபீமேல், அந்த டிரான்ஸ்ஜெண்டர், இதையெல்லாம் நான் வந்து ஏற்றுக்கொள்ள போவதில்லை அப்படிங்கிறதை அவர் ரொம்ப தெளிவாக அறிவிச்சிருக்கார். இது வந்து ஒரு இந்த பாலிசி வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிகேட்டடான பாலிசி. ஏன் இந்த விஷயத்தை அவர் முதல்ல அறிவிச்சார் அப்படிங்கிறது தெரியலை. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் மிக அதிக இந்த பைபிள் வாசிப்பதில் ஒரு மிகப்பெரிய ஆர்வமுடைய நபர். அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே சொன்னார், I will bring back Bible to America அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது அமெரிக்க மக்கள் இந்த கேளிக்கைகள்லேயும் மற்றும் டெக்னாலஜிஸ்லேயும் முங்கி கிடப்பதால் அவசர வாழ்க்கையில் இருப்ப அவர்கள் பைபிளை வந்து படிக்க தவறிவிட்டனர். ஏன்னா அமெரிக்கா வந்து ஒரு கிறிஸ்தவ நாடு, அதை படிக்க தவறிவிட்டனர் பைபிளை. ஸோ நான் I will bring back Bible அப்படின்னு தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருந்தார். ஸோ பைபிளில் அந்த மூன்றாம் பாலினத்தவர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கைக்கு விரோதமான ஆண் ஆணை மணப்பது, பெண் பெண்ணை மணப்பது, இதெல்லாம் வந்து ஒரு இயற்கைக்கு எதிரான கோட்பாடுகள். ஸோ இதையெல்லாம் நான் அங்கீகரிக்க போவதில்லை அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக பதிவு பண்ணியிருக்கேன். இதுவுமே ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. பட் ஆனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக தான் இருக்கும். அதுக்கு போக போகத்தான் அவர் அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாருங்கிறது தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா National emergency on south border, அதாவது தெற்கு எல்லையில் எமர்ஜென்சி அறிவிக்கிறேன், நேஷனல் எமர்ஜென்சி, தேசிய அவசர நிலையை நான் வந்து பிரகடனப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவை போட்டிருக்கார். மேலும் இந்த தேசிய எல்லையை, தெற்கு எல்லையை பாதுகாப்பதில் பென்டகனுடைய ரிசோர்சஸை யூஸ் பண்ணுங்க, அதாவது பென்டகனுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜி, ஆர்மி இதெல்லாம் பயன்படுத்தி தெற்கு எல்லையை பாதுகாருங்கள், அதில் வந்து ஊடுருவலை குறைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த உத்தரவில் அவர் கையெழுத்தி போட்ட உடனே பக்கத்தில் இருக்க நாடான மெக்சிகோலேருந்து ஊடுருவல் அதிகம். அந்த நாட்டவர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப்புடைய உருவ பொம்மையெல்லாம் எரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரம்ப்புடைய உருவ பொம்மையெல்லாம் கடுமையான எதிர்ப்பு, அவருக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள், ஆர்ப்பாட்டங்கள்லாம் அந்த எல்லையில் நடந்தது. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயமாக வந்து தேசிய லெவலில் பார்க்கப்படுது. இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த உத்தரவு வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. திராவிட காற்று எப்படியோ அங்கே போயிட்டு, திராவிட காற்று வந்து அமெரிக்காவுக்கும் போயிடுச்சு. அவர் என்ன உத்தரவு போட்டிருக்காரு ட்ரம்ப்பு, அதாவது இதற்கு முந்தைய அதிபர் மீது விசாரணை அப்படிங்கிறத அவர் முத நாளே போட்டார். ட்ரம்ப் இப்போ தான் ஜோ பைடனுக்கு கை கொடுத்து அனுப்பிச்சி விட்றாரு. இப்போ தான் பைடன் வந்து போகிறாரு, அவருடைய பழைய இல்லத்துக்கு போகிறாரு. அவர் அங்கே வீட்டுக்கு கூட போய் சேர்ந்துருக்க மாட்டார். அவருக்கு எதிராக விசாரணை கமிஷன் உத்தரவு போட்டாச்சு. ஸோ இது வந்து நம்ம இந்தியாவுடைய ஒரு காற்று அங்கே அடிச்சிருக்கு. ஸோ அதன் விளைவாகத்தான் அவர் அதை போட்டிருக்காரு அப்படிங்கிறத தெரியுது. மேலும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லேண்ட்மார்க்ஸ் அது எல்லாமே வந்து மறுபெயரமைப்பு, அதாவது அந்த மறு சீரமைப்புன்னு நம்ம சொல்லுவோம், இது மறுபெயரமைப்பு, எல்லாத்துக்குமே பேரை மாத்துறாரு. என்ன அப்படின்னா கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. மேலும் நேஷனலுடைய ஹையஸ்ட் பீக்கை வந்து பேரை மாத்துறார். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் ஒரு சிகரம் இருக்குது, அதனுடைய பேரையுமே அவர் வந்து மாத்துறார். இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து ட்ரம்ப் வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்தியர்களை பாதிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த H1B visa. இந்த H1B visa வந்து எனக்கு தெரிந்து இனிமேல் அந்த H1B visa மூலமாக மிகப்பெரிய அளவில் இந்த ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் அங்கே செஞ்சு கொண்டிருக்கீங்க. அவர்களுக்கு இனிமேல் H1B விசாவில் மிகப்பெரிய ஆப்பு அடிச்சுடுவார். மேலும் இந்தியாவில் படிச்சுட்டு, இந்தியாவில் அந்த ஸ்காலர்ஷிப்பில் படிச்சுட்டு, இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் படிச்சுட்டு, தமிழ்நாட்டு கல்லூரிகளில் படிச்சுட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்கே கல்யாணம் பண்ணிட்டு அங்கே குழந்தைய பெற்று அங்கே சிட்டிசன் கார்டு வாங்கணும் அப்படின்னு இனிமேல் எவனாவது கனவு கண்டுறீங்கன்னா நம்ம ட்ரம்ப்பு மிகப்பெரிய ஆப்படிச்சிட்டாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவரவர்கள் படிச்சுட்டு அவரவர் நாட்டிலே நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்குது, அவங்க கண்டிப்பாக கிடைக்குது. ஒரு 40-45 வயது மேலே உள்ளவர்களுக்கு தான் வேலை கிடப்பதில் சிரமம் இருக்குது. படித்த இளைஞர்களுக்கு 22, 25 வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏராளமான வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக இனிமேல் அமெரிக்காவில் போய் நம்ம செட்டில் ஆயிடலாம், அங்கே க்ரீன் கார்டு வாங்கி நம்ம செட்டில் ஆயிடலாம், நம்ம பிள்ளைய வந்து சிட்டிசன்ஷிப்புக்கு அங்கே வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கனவுல மண்ணள்ளி போட்டுருங்க. நம்ம ட்ரம்ப் மாமா ஆப்படிச்சிட்டார். இந்த பதவியேற்பு விழாவில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி ஜெயண்ட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நம்ம மார்க் மாமா, அதாவது ஃபேஸ்புக் உடைய தலைவர் CEO mark மாமா அவருடைய மனைவியோடு கலந்திருந்தார். அமேசானுடைய தலைவர் ஜெஃப் பெசோஸ் அவருமே பங்கேற்றிருந்தார். மேலும் நம்முடைய சுந்தர் பிச்சை, எலான் மஸ்க்கு சொல்லவே வேண்டாம், அவர் தான் மிகப்பெரிய அளவில் ஃபண்டிங் கொடுத்தவர். எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவில் கலந்துருந்தாங்க. எப்பொழுதும் அமெரிக்க அதிபரை பார்த்து நண்பா நண்பா என்று சொல்லக்கூடிய நம்முடைய நரேந்திர மோடி தான் மிஸ்ஸிங்கு. ஆனால் நரேந்திர மோடி ஒரு ட்வீட்டை போட்டார், நண்பருடைய பதவியேற்பு விழாவுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது எதுக்கு வாலண்டியராக நண்பா நண்பா அப்படின்னு நம்ம பிரதமர் சொல்கிறாரு அப்படின்னு தெரியலை. அவருக்கு அழைப்பு இல்லை. ஆனால் நம்முடைய அம்பானி குடும்பம் அதில் வந்து பங்கேற்று, அதாவது முகேஷ் அம்பானியும் அவருடைய மனைவி டீனா அம்பானியும் வந்து அதில் பங்கேற்றிருந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக வந்து சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக இருக்குது. ஏன் வந்து மோடிக்கு அழைப்பு இல்லை, அம்பானிக்கு அழைப்பு? நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தான் அதில் வந்து பங்கேற்றிருந்தார் அந்த பதவியேற்பு விழாவில். இதுவுமே வந்து ஒரு சர்ச்சையாக நெட்டிசன்கள் மத்தியில் போயிட்டுருக்கு. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ட்ரம்ப்புடைய பதவியேற்பு 2.0 ஒரு மிகப்பெரிய ஒரு அதிரடி விஷயமாகத்தான் சர்வதேச அளவில் பார்க்கப்படுது. முதல் நாளிலே 80 எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ், அதிரடி உத்தரவுகள் மிகப்பெரிய அளவில் ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப்புடைய பதவியேற்பு விழாவோட அன்று நம்முடைய இந்தியாவுடைய பங்குச்சந்தை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் டாலருக்கு எதிரான அந்த இந்திய ரூபாயுடைய மதிப்பு வீழ்ச்சி அடைந்திருக்கு. மேலும் தங்கத்துடைய விலையும் வந்து குறைந்திருக்கு. மிகப்பெரிய அளவில் இந்த ட்ரம்ப்புடைய பதவியேற்பு எந்த அளவில் பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, வேலை வாய்ப்பில் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் தான் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.